வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ பாத்திரம் விளக்குற லிக்விட் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு எப்படி செய்யணுமோ அதே மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். முதல்ல அன்னைக்கு நான் செஞ்சு காமிச்சது வந்து உடனடி பாத்திரம் விளக்குறதுக்கு செஞ்சு காமிச்சேன். இப்போ வந்து பிஸ்னஸ்க்கு எப்படி நீங்கள் பண்ணலாம், அது வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க முடியாது, ஒரு மாதத்துக்கு மேலே வச்சுருக்க முடியாது, கெட்டு போயிடும். நான் இப்போ பண்ணுறது வந்து நீங்கள் ஒரு வருஷம் வச்சுக்கலாம், ஒரு வருஷம் 1.5 வருஷம் யூஸ் பண்ணலாம் அதை. அந்த மாதிரி நான் எப்படி உங்களுக்கு பிஸ்னஸ்க்கும் நீங்கள் என்ன பண்ணலான்றதை, அது இந்த என்னென்ன கெமிக்கல் போட்டால் அதை நல்லா பாத்திரம் விளக்குறதுக்கு நல்லா வரும், நல்லா பியூர் இது நம்ம கடையிலலாம் விற்கிறாங்க இல்லையா, அதே மாதிரியே பாத்திரம் விளக்குற லிக்விட்டு நான் செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது கடையில் எப்படி நீங்கள் வாங்கி பாத்திரம் தேய்க்கிறீங்களோ அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபார்முலா நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன் பாட்டி. அது நிறையா பொருள் வீட்டில் இருக்கிற பொருள் தான். அப்புறம் 2-3 பொருள் வீட்டில் இருக்கிற பொருள் நம்ம கடையில் கேட்டிங்கனாலும் கிடைக்கும். அந்த மாதிரி பொருள் தான் நான் போடுறேன். எஸ்எல்இஎஸ் மட்டும், எஸ்எல்இஎஸும் ஆசிட் சேலரியும் வந்து கடையில் வாங்கிக்கோங்க. அது மட்டும் கெமிக்கல் கடையில் வாங்கிக்கோங்க. இது எலுமிச்சம்பழம், அது பேர் என்னமோ இல்லை, சிட்ரிக் ஆசிட், அதுவும் கடையில் வாங்கிக்கோங்க. அதெல்லாம் கடையில் வாங்கிக்கோங்க. இது வீட்டில் போடுற உப்பும் போடலாம், இல்லை ஜீ சால்ட்டு வாங்கணுன்னாலும் வாங்கிக்கிறலாம். நான் வந்து எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப இது நீங்கள் பிஸ்னஸ்க்கெலாம் ரொம்ப அழகாக செய்யலாம். ரொம்ப நல்லா வீட்டில் இருந்தே நீங்கள் ஒரு பக்கத்து வீட்டுங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்களே விளக்கிட்டு அவங்களே 4 பேருக்கு சொல்லுவாங்க. ஆனால் விலை அதிகமாக கொடுக்காதீங்க, 50 ரூபா 40 ரூபான்னு கொடுத்தீங்கன்னா போதும். அந்த மாதிரி கொடுங்க. அதுக்குன்னு பாட்டிலெல்லாம் விற்கிது, வாங்கி அதே மாதிரி கொடுத்தீங்கன்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணுன்னு கேட்டிங்கனாலே பாரிஸ் போனீங்கன்னா பாட்டில் கிடைக்கும். பாட்டி செய்முறையை எப்படி பண்ணுறதுன்றதை காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா இது 1 லிட்ரு மக்கு தண்ணி 1 லிட்ரு இதில் ஊற்றிக்கிறேன். நம்ம பேசனில் பாட்டி இப்போ வந்து 6 லிட்ரு செய்ய போகிறேன். இன்னும் 1 லிட்ரு ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 2 லிட்ரு தண்ணி இதில் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து 200 கிராம் கிளாசிக் சோடா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கிளாசிக் சோடா போட்டு ஆற வச்சுருவோம். இது வந்து 100 கிராம். இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு டப்பா நிறையா போட்டிங்கன்னா 100 கிராம். அப்போ 2 டப்பா போட்டிருக்கிறேன். 200 கிராம் போட்டிருக்கிறேன். அரை லிட்ரு தண்ணி ஊற்றிக்கிறலாம்.
அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ பாட்டி இதை வெளியில் வச்சுட்டு வந்துடுறேன். இது அப்படியே சூடு வரும், இது வெளியில் வச்சுட்டு வந்துடுறேன். ஆறும், சூடாக இருக்கும். க்ளவுஸ் போட்டுக்கோங்க, கைக்கு மாஸ்க் போட்டுக்கோங்க. பாட்டி பாருங்கள், மாஸ்க் போட்டிருக்கேன். இது கண்ணாடியும் போட்டுக்கோங்க, மாஸ்க்கும் போட்டுக்கோங்க. கண்ணாடி போட்டிருந்தேன், பாட்டி இப்போ கழட்டிட்டேன் கண்ணாடியை. கிளாசிக் சோடா போடும்போது நீங்கள் மாஸ்க் போட்டுக்கணும். மாஸ்க் போட்டுக்கோங்க, கைக்கு க்ளவுஸ் போட்டுக்கோங்க. ஓகேவா? நம்ம பழகுனா கூட நம்மளுக்கு ஒரு ஒரு சமயம் போல் இருக்காது, கையிலெல்லாம் படும், ஜாக்கிரதையாக இருக்கணும். கிளாசிக் சோடா மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும், வேறு எதுக்கும் பயம் இல்லை. எல்லாமே கையிலேயே கூட கலக்கலாம். ஆனால் கிளாசிக் சோடா மட்டும் கொஞ்சம் கொஞ்ச நேரம்தான். அது கெமிக்கல் இல்லையா, அது ஒரே ஒரு கெமிக்கல் தான் நம்ம போடுறோம், வேறு எந்த கெமிக்கலும் நம்ம சேர்க்கறதில்ல. வெளியிலே வச்சு முக்கால்வாசி வெளியிலே வச்சுங்க. நான் பாருங்கள் வெளியில் தான் வச்சு எல்லாமே வெளியிலே தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள் பாருங்கள், வாசலில் உட்காந்து தான் எல்லாமே பண்ணுறேன். வாசல்லே தான் வச்சுருக்கேன். கதவெல்லாம் திறந்து வச்சுட்டு வாசலில் தான் உட்காந்து செய்கிறேன். இந்த 1 லிட்ரு ஆசி சேலரி ஊற்ற போகிறேன். கருப்பு பாருங்கள், கருப்பு. நான் கெமிக்கல் எப்பவும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன். நிறைய செய்கிறதுனால நல்லா மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறேன். பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் ஊற்றிக்கிறேன். 2 லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறேன் இல்லையா, ஆசி சேலரியை ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கன்னு தான் நான் ஸ்லோவாக காமிக்கிறேன். இது நல்லா ஒரு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கரண்டியை, சில்வர் கரண்டியை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கலக்கி கொடுங்க. நல்லா கலக்கி கொடுக்கணும். எல்லா பொருளையுமே நல்லா கலக்கணும். நீங்கள் கலக்கிறதுல தான் இருக்குது. அது ரொம்ப கொஞ்சம் சின்னது கரண்டியாக இருக்குது, அதனால் மாற்றிட்டேன். நல்லா கலக்குங்க. நல்லா தண்ணியில் 2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறேன், 1 லிட்ரு ஆசி சாரி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதெல்லாம் கிலோ கணக்கு தான் உங்களுக்கு. அரை கிலோ வந்து SLES ஊற்றுறேன். 1 கிலோ ஆசில் சேரடி SLES அரை கிலோ. இதெல்லாம் நம்மளுக்கு கிலோ கணக்கில் தான் தருவாங்க, லிட்ரு கணக்கு கிடையாது, கிலோ கணக்கு தான் வரும். அரை கிலோ ஊற்றிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் 1 லிட்ரு தண்ணி ஊற்றிடலாம். நல்லா கண்ணாடி மாதிரி வந்துருச்சா, கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ வந்து சிட்ரிக் ஆசிட் பாருங்க, 50 கிராம் சிட்ரிக் ஆசிட் வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். இது வந்து நல்லா பாத்திரத்தில் உள்ள அழுக்கெல்லாம் நல்லா எடுக்கும், கிருமிகள் இருந்தாலும் செத்து போகும். நல்லா கலக்கணும் அது கரையிற அளவுக்கு. பேக்கிங் சோடா 50 கிராம் போடுறேன். பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலக்குங்க. சிட்ரிக் ஆசிட்டும் பேக்கிங் சோடாவும் போடும்போது கொஞ்சம் பொங்குற மாதிரி வரும், பயப்படாதீங்க, பொங்குற மாதிரி இருக்கும். அது நல்லா நம்ம பாத்திரத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துரும், கெட்ட வாடையெல்லாம் வராது, போயிடும். அதுக்கு தான் சிட்ரிக் ஆசிட்டும் இந்த பேக்கிங் சோடாவும் போடுறது. பாருங்கள், நுரை எப்படி வருது பாருங்கள். இந்த நுரை அடங்கிரும். அது ரெண்டும் சேரும்போது ரெண்டும் ஃபைட் பண்ணும். நுரை பாருங்கள் கொஞ்சம் அடங்கிருச்சு. இப்போ பாட்டியை கிளாசிக் சோடா தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன் இல்லையா, கிளாசிக் சோடா 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி லிக்யூட் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஆறிடுச்சு. சுடலை நல்லா அது ஆறுறதுக்கு எப்படியும் 1.5 மணி நேரம் ஆகும். அதே மாதிரி பாட்டி கலக்கி வச்சேன், 1.5 மணி நேரத்தில் ஆறிடுச்சு. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிடலாம். அப்படியே எல்லாமே ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். இது ஒரிஜினல் ஃபார்முலா. ஒரிஜினல் யாரும் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க, பாட்டி உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் பிஸ்னஸ்க்கு நல்லா தாராளமாக பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஒட்டுக்க எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றிட்டு கிளறக்கூடாது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் கிளறணும். நுரை அடங்கணுன்னு காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து 50 கிராம் ஜீ சால்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த 50 கிராம் ஜீ சால்ட்டை வந்து தண்ணியில் போட்டு கலக்கலாம். நம்ம எடுத்துருக்க அளவு தண்ணியிலே தான் கலக்கணும். அதுக்கு மீறி நம்ம தண்ணியெல்லாம் எடுக்கக்கூடாது. அளவு தண்ணி தான். இதில் வந்து 1 லிட்டர் தண்ணி வச்சுருந்தேன். 1 லிட்டர் தண்ணியில் 1/2 லிட்டர் தண்ணி வந்து பிளாஸ்டிக் சோடாவுக்கு ஊற்றிட்டேன். 1/2 லிட்டர் தண்ணி இருக்குது. இப்போ இது கொஞ்சம் இதில் கொஞ்சம் உப்புக்கு ஊற்றிக்கிறேன். இப்போ கரைச்ச உப்பு அதில் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச தண்ணியிலே தான் ஊற்றணும். எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் அதில் எடுக்கக்கூடாது. 6 லிட்ரு பாட்டி சொல்லியிருக்கிறேன். 6 லிட்டருக்கு நான் எடுத்த தண்ணி வந்து 4.5 லிட்ரு தண்ணி எடுத்தேன். 4.5 லிட்ரு தண்ணியை கெமிக்கல்லாம் அதிலே தான் கலக்கணும். தனியாக எடுத்துகிட்டு வந்து கலக்க, தனியாக கலக்கிட்டு வந்து கூட நம்ம எடுத்த தண்ணியிலே தான் கலக்கணும்.
இது இப்படி வெள்ளையாக இருக்குது. நீங்கள் நுரையெல்லாம் அடங்கணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா லிக்விட் நல்லா ஃபார்ம் ஆயிரும். நல்லா தண்ணியை ஊற்றிடலாம். உப்பை கலக்கி தான் ஊற்றுறேன். கொஞ்சம் உப்பு கரையாமல் இருக்குது, அதுதான் ஊற்றுறேன். இப்போ பாட்டி எல்லோ கலர் ஊற்றிக்கிறேன். பாட்டி பாருங்கள், பாத்திரம் விளக்க லிக்விட் கலந்துட்டேன். நான் 6 லிட்டருக்கு தண்ணி இதில் ஊற்றி கெமிக்கல் வந்து நம்ம SLS 1/2 litre ஊற்றினேன். ஆசி சேலரி 1 லிட்ரு, மொத்தம் 1.5 லிட்ரு. 200 கிராம் கிளாசிக் சோடா, 50 gram citric acid. அது பாட்டிக்கு சரியாக சொல்ல வராது, சிட்ரிக் ஆசிட் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? அதனால தான் என் பொண்ணு எழுதி தரமாம்பா, இல்லைம்மா நான் பாட்டி சொல்கிறத புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சிட்ரிக் ஆசிட் வந்து 50 கிராம், ஜி சால்ட் 50 கிராம், பேக்கிங் சோடா 50 கிராம், 4.5 litre தண்ணி ஊற்றி கலக்கியிருக்கிறேன் பாட்டி. அது கலக்கி எடுக்கும்போது நான் திரும்பி 1 லிட்ரு தண்ணி ஊற்றினேன். 4.5 லிட்ரு தண்ணியாக திரும்பி 1 லிட்ரு தண்ணி, 5.5 லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கிறேன் பாட்டி. மொத்தம் 7 லிட்ரு கலக்கியிருக்கிறேன். இந்த பாத்திரம் பத்தலை, திரும்பி பக்கெட்டில் எடுத்து ஊற்றி நான் திரும்பி 1 லிட்ரு கலக்கினேன். திரும்பி 1 லிட்ரு கலக்கும்போது தான் அந்த ஃபார்முலா கரெக்டாக வந்துச்சு எனக்கு. 7 லிட்ரு தண்ணி ஊற்றணும். 7 லிட்ரு தண்ணினா கரெக்டாக தண்ணி 7 லிட்ரு இல்லை, 5.5 லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கிறேன். 1 லிட்ரு ஆசி சேலரி ஊற்றிருக்கேன், 1/2 லிட்ரு SLES போட்டிருக்கிறேன். ரெண்டு அதெல்லாம் சேர்த்து தான், மூணும் சேர்த்தா தான் 7 லிட்ரு. பாட்டி திரும்பி திரும்பி சொல்லுவேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, மறந்துடுறேன், அதனால் திரும்பி திரும்பி சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. நேற்று கலக்கின லிக்யூட்டில் 5 லிட்ரு கேனில் எடுத்து ஊற்றிட்டேன் பாருங்கள். 5 லிட்ரு கேனில் எடுத்து ஊற்றிட்டேன். இது வந்து உங்களுக்கு தொழில் சம்மந்தமாக விற்பனைக்காக நான் காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு வீட்டுக்காக காமிச்சிருக்கிறேன்னாக்கா வீட்டுக்கு வந்து அன்றைக்கி நான் செஞ்சேன் பாருங்கள், உடனடி பாத்திரம் விளக்குறது. இது வந்து ஒரு வாரம் 2 வாரம் பொறுத்து தான் இது யூஸ் பண்ணணும். ஏன்னா கிளாசிக் சோடா கலந்துருக்கோம் இல்லையா, ஒரு 2 வாரம் பொறுத்து யூஸ் பண்ணுங்கள். வெளியிலேயே இப்படி ஓப்பனாக வச்சுருங்க. ஓப்பனாக வச்சுட்டிங்கன்னா அந்த கிளாசிக் சோடா வீரியம் போயிடும். அதனால் இது வந்து உடனடியாக பண்ண முடியாது, 2 வாரம் ஆகும் இது யூஸ் ஆகிறதுக்கு. நான் அதில் 2 லிட்ரு எடுத்து கலக்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள். 2 லிட்ரு ஊற்றி எப்படி கோல்டன் கலரில் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி கலக்கணுன்ற. 2 லிட்ரு ஊற்றி 4 லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கிறேன். 2 லிட்ரு நான் கலக்கி வச்சேன் இல்லையா லிக்விட்டு, அந்த லிக்விட்ரு எடுத்து இதில் ஊற்றி 4 லிட்ரு தண்ணி ஊற்றி கலக்கியிருக்கேன் தனியாக. எல்லாம் ஒன்றா ஊற்றி செஞ்சிங்கன்னா பெரிய பக்கெட் வச்சுக்கணும். நீங்கள் 20 லிட்ரு பக்கெட் எடுத்து வச்சுக்கிறணும். அப்போ தான் அந்த நுரையெல்லாம் கரெக்டாக வந்து அதிலேயே அடங்கிரும். அந்த நுரையெல்லாம் மேலே வருதுன்னு பயப்படக்கூடாது. எல்லாமே கரெக்டாக நான் பாட்டி பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன் தொழில் சம்மந்தம். நீங்கள் பண்ணி பார்த்துட்டு பாட்டிக்கு அந்த ரிசல்ட் நீங்கள் நல்லாவே கேட்கலாம் பாட்டிக்கிட்ட. பாட்டிக்கு உங்களுக்கு தெரியலன்னா சொல்லுங்கள், நான் பாட்டி சொல்கிறேன் எப்படி செஞ்சேன்றதை சொல்கிறேன். பாட்டி சொல்கிறது உங்களுக்கு புரியலைன்னாலும் கேளுங்க கமெண்ட்டில், பாட்டி எப்படி செஞ்சேன்றதை நான் வாய்ஸில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நீங்கள் நல்லா வந்து தண்ணி வந்து நீங்கள் திக்னஸ் ரொம்ப இதாக இருந்தால் நீங்கள் இன்னும் 1 லிட்ரு தண்ணி கூட இதில் ஊற்றிக்கிறலாம். அந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது நல்லா குவாலிட்டியாகவே கொடுக்கணும். இதுதான் ஒரிஜினல். ஒரிஜினல் யாருமே உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. பாட்டிக்கு ஒரிஜினல் ஏற்கனவே தெரியும். அதனால் நான் தொழில் சம்மந்தமாக செய்கிறவங்க இதை கற்றுக்கோங்க. அதுக்காக நான் இப்போ உங்களுக்கு இந்த ஒரிஜினல் ஃபார்முலாவை உங்களுக்கு சொல்லிட்டேன். இதை நான் வந்து இப்போ எப்படின்னு இந்த கேனில் வச்சுருக்கேன் இல்லையா, இதை ஊற்றி நீங்கள் ஒன்றா ஒரே டைமில் கலக்க வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிஸ்னஸில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண முடியும். இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக இருக்கும், பாட்டி நிறையா பேசும் பேசி நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் இதை கேட்டிங்கன்னா தான் நீங்கள் ஒரு பிஸ்னஸும் பண்ண முடியும். இது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வேணும்னு நீங்கள் கலக்கி வச்சுருக்கிற இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி 2 லிட்ரு ஊற்றிருக்கேன், 4 லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கிறேன், கலக்கி வச்சுருக்கேன், 6 லிட்ரு கலக்கி வச்சுருக்கேன். இந்த 6 லிட்ரு நீங்கள் விற்ற அப்புறம் கேளுங்க, பக்கத்து வீட்டுங்கள்லாம் கேளுங்க, கண்டிப்பாக வாங்கிக்கிருவாங்க. இது வந்து ரொம்ப ஒரிஜினல், கடையில் வாங்குறத விட ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் தொட்டுட்டு நீங்கள் கழுவுனீங்கனாலே பாத்திரம்லாம் க்ளீனாகிரும். பண்ணலாம், எல்லாமே க்ளீன் பண்ணலாம், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் நல்லாவே. நீங்கள் இந்த மாதிரி இப்போ நான் வந்து இந்த கலக்கி நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா கேனில், இதை நான் நேற்று கலக்குனதை நான் ஊற்றி காமிக்கிறேன். ஒரு நாள் வச்சிடணும், ஒரு நாள் 2 நாள் ஆயிரும் அந்த நுர அடங்கிறதுக்கு. இப்போ நான் பாட்டி நேற்று செஞ்சேன், இன்றைக்கி தான் உங்களுக்கு காமிக்கிறேன். உடனே உடனே எல்லாத்தையும் பண்ணிட முடியாது, 2 நாள் கூட ஆகும். ஒரு ஒருத்தர் அது உங்களுக்கு காமிக்கிறது நல்லா நுரையெல்லாம் அடங்கி காமிக்கிறது 2-3 நாள் ஆன அப்புறம் கூட காமிப்பாங்க. நான் வந்து நேற்று தான் பண்ணினேன், இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கேனில் இருக்கிறத ஊற்றுறேன். நீங்கள் விற்றுட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இப்படி கேனில் எடுத்து ஊற்றி வச்சுக்கோங்க. கேட்டாங்கன்னா திரும்பி நீங்கள் கலக்கி கொடுங்க. இந்த 1 லிட்டர் can water கேனில் ஊற்றுறேன் பாட்டி. வாட்டர் கேனில் டப்பு நேற்று காமிச்சேன் இல்லையா 1 லிட்ரு உங்களுக்கு, அதில் தான் ஊற்றுறேன். 1 லிட்ரு இதில் ஊற்றிக்கிறேன். நேற்று கலக்கின லிக்விட்டு எப்படி இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு கடைசியில் எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன் என்ன பண்ணுறேன்றதை காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இதில் வந்து 1 லிட்ரு எடுத்துக்கிட்டேன்னா இது கரெக்டாக 1 லிட்டருக்கு டப்பு. இது பாட்டி இது தண்ணி 2 லிட்ரு ஊற்றுறேன் பாருங்கள். இந்த டப்பில் நுரை இருக்கிறதுனால நுரையா வருது தண்ணி ஊற்றினோன்னே. இன்னொரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன் பாருங்க. இதில் ஊற்றிட்டேன் 2 லிட்டர் தண்ணி. இது வந்து உங்களுக்கு கலர் தெரியணுன்னா ஒரு நாள் ஆகும். பாருங்கள், கலக்கிட்டேன். ஆனால் இது நுரை அடங்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும். பாருங்கள் எப்படி இருக்கும் டிரான்ஸ்ஃபர்ஸ். இது வந்து ஒரு நாள் ஆகிட்ட உடனே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரிஜினல் இதான். பாருங்கள், லிக்விட் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தண்ணி ஊற்றி கலக்கணும். தண்ணி ஊற்றி கலக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு golden colour, yellow colour போடுங்க. எல்லோ கலர் போட்டிங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலரில் வரும். கோல்டன் எல்லோ கலர் கிடைக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. 15 லிட்டர் கழிக்க நீங்கள் விலையை அதிகமாக வைக்காமல் கொஞ்சம் கம்மியாகவே விலை வச்சு வைங்க. இது ஒரிஜினலும் உங்கள்கிட்ட நல்லா வாங்கிக்கிடுவாங்க. கொஞ்சம் திக்காகவே கொடுங்க. இன்னும் தண்ணி ஊற்றினா கொஞ்சம் தண்ணி ஊற்றினா உங்களுக்கு 20 லிட்ரு கூட கலக்கலாம். 20 லிட்ரு தான் மேக்ஸிமம் இது கலப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் கெட்டியாகவே கொடுங்க. 15 லிட்ரு கலக்கி ஃபஸ்ட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா வியாபாரம் பண்ணும்போது அப்புறம் என்ன கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காக கொடுக்கறதுக்கே நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா பிஸ்னஸ் ஆகும். இப்போ எனக்கு 2-3 பேர் கேட்டிருக்காங்க 5-5 லிட்ரு. அதனால தான் நான் கலக்கியிருக்கிறேன். அவங்களுக்கு வர்றவங்களுக்கு நான் கலக்கி உடனே கொடுத்துருவேன். இந்த மாதிரி கேனில் ஊற்றி கொடுத்துருவேன். இந்த மாதிரி கேனெல்லாம் நீங்கள் ஏற்கனவே நிறையா வாங்கியிருந்தீங்கன்னா, கேன்லாம் வச்சுருந்தீங்கன்னா பத்திரமா வைங்க. கேன் கடையிலையும் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இங்கே பழைய சாமான்லாம் விற்கிறாங்க பாருங்கள். பழைய பொருள் வந்து அந்த ஓட்டை உடசல்லாம் வாங்கி விற்கிறாங்களே, அவங்க வீட்டில் இந்த மாதிரி கேன் கிடைக்கும். வாங்கி வச்சு ஊற்றி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கிட்டு ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கலக்குனீங்கனாக்கா கேட்குறவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். சரியா பாட்டி? இப்போ ஒரிஜினல் ஃபார்முலா உங்களுக்கு காமிச்சிட்டு நான் ஃபுட் கலர் தான் போட்டிருக்கேன். ஆசிட் கலர் நீங்கள் கெமிக்கல் வாங்குற கடையிலே கேட்டிங்கன்னா தருவாங்க. காலி ஆயிடுச்சு. அதனால் ஃபுட் கலர் கலக்கி தான் போட்டிருக்கேன், எல்லோ கலர்.
பார்த்திங்கன்னா அப்படியே களையிற கடையில் வாங்குறத விட சூப்பராக இருக்கும். இப்போ பாட்டியோட கையெல்லாம் அப்படியே வளவளன்னு இருக்குது. இந்த கையிலேயே நான் 4 பாத்திரம் இப்போ கழுவிடுவேன். இப்போ ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா, 4-5 பாத்திரம் இதுலேயே கழுவிடலாம். ஆனால் இந்த நுரை வலைலாம் அடங்கி வீடியோவில் காமிக்கிறது எப்படியும் 3 நாள்லாம் ஆகும். நான் 2 நாள்லேயே உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி லிக்விட் செஞ்சு பயன்படுத்த முயற்சி பண்ணுங்கள். பிஸ்னஸ்காரங்க இந்த மாதிரி இதை அந்த ஃபார்முலாவை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். பாட்டி ஊற்றுறேன் பாருங்கள், எப்படி கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே கோல்டன் எல்லோ கலர். இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றுனீங்கனாலே போதும். பிஸ்னஸ் பண்ணணுன்னு நம்ம நினச்சோம்னா அழகாக பிஸ்னஸ் பண்ணலாம். சென்னையில் நம்ம பொழைக்க முடியாது, எதுவுமே கிடையாது. சென்னையில் தான் ஜனத்தொகை அதிகம். இப்போ வந்து நான் கலக்கின லிக்விட்டில் வந்து 10 பாட்டிலுக்கு எடுத்திருக்கேன். 2, 4, 6, 8, 10 பாட்டில். இன்னும் லிக்விட் இங்கே வச்சுருக்கிறேன். இதில் எத்தனை பாட்டில் வருதுன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாருங்கள், கலக்கின லிக்விட் இன்னும் வச்சுருக்கிறேன். எல்லாம் மொத்தமாக பாட்டி கலக்கலை. இதெல்லாம் வாங்கி முடிஞ்சோன்னே இதை கொடுத்துட்டு அப்புறம் தான் இதை கலக்குவேன். இது எத்தனை பாட்டில் இதில் வரும்ன்றது நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். அந்த மாதிரி உங்களுக்கு இந்த பிஸ்னஸில் உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். நீங்கள் நஷ்டமே ஆக மாட்டீங்க, நல்ல லாபம் தான் பெறுவீங்களே தவிர எது செஞ்சாலும் நம்மளுக்கு நல்லா கரெக்டாக செய்யணும், நல்லா இருக்கணும். மக்களுக்கு வந்து மனசில் பதிகிற மாதிரி இருக்கும். அந்த பொருள் வந்து அவங்களுக்கு பிடிக்கணும். அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஃபஸ்ட்டு அதிகம் லாபம் பார்க்காதீங்க. இதில் லாபம் நீங்கள் கம்மியாக செஞ்சாலும் லாபம் நிறையவே கிடைக்கும் இந்த தொழிலில். நீங்கள் அப்படியே சிறுக சிறுக அப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் பெருசாக ஒரு கம்பெனி வைக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் 10 பேருக்கு வேலை கொடுப்பீங்க. சரியா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவை இன்னொரு லிக்விட்டில் சந்திக்கலாம். ஓகேவா? பாட்டிக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.